இதுக்காக நான் இன்னொரு அரிசி பை தான் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற அரிசி பை பார்த்தீங்கன்னா துணி மாதிரியே தான் இருக்கும். கவர் மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. பாட்டம் சைடை இந்த மாதிரி மடிச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. இதுக்காக நான் இன்னொரு சாரீ எடுத்திருக்கேன். நம்ம கட் பண்ண அரிசி பையுடைய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த சாரியை ரெண்டாக மடிச்சு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சாரியை கட் பண்ணும்போது டாப் அண்ட் பாட்டம் சைடில் மட்டும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் துணி விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. மடித்து தைக்கிறதுக்காக தான். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சுக்கும் கீழே வந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கும் துணியை விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாக மடித்து போட்டு கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து தனித்தனி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி பையோடைய பாட்டம் சைடை மடித்து கட் பண்ணோம் இல்லையா, அந்த போர்ஷன் நமக்கு தேவையில்லை. டாப் சைடில் கட் பண்ண அந்த போர்ஷனை மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு சைட்லையுமே பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் போட்டிருப்பாங்க, அதை நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ரெண்டு சைடுமே ஸ்டிச்சஸை வந்து கட் பண்ணதுக்கு அப்புறமா தனித்தனி பீசஸாக கிடைக்கும். நம்ம கட் பண்ண சாரீஸை இதுக்கு மேலே வச்சு நல்லா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து மெஷினில் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கையில் கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட மெஷின் இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேண்ட் ஸ்டிச் கூட பண்ணிக்கலாம். எல்லா சைடுமே நல்லா வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டாப் சைடில் 2 இன்ச்சஸ்க்கும் பாட்டம் சைடில் 3 இன்ச்சஸ்க்கும் கேப் விட்டுருந்தோம் இல்லையா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தனித்தனியாக தான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம். நம்ம ஸ்டிச் பண்ணதில் 3 இன்ச்சஸ் கேப்பில் ஸ்டிச் பண்ணதை ஒன்றாவும் 2 இன்ச்சஸ் கேப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணதை ஒன்றாவும் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இதை பின் பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கப்புறமா பாட்டம் சைட்லேயும் லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்ட் சைட்லேயும் நம்ம அகெயின் வந்து ஸ்டிச்சஸ் போட போகிறோம். டாப் சைடில் மட்டும் நம்ம அப்படியே விட்டுறலாம். அதாவது 3 இன்ச்சஸ் கேப்பில் நம்ம ஒரு ஸ்டிச்சஸ் போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அதை மட்டும் அப்படியே விட்டுட்டு இப்போ பாருங்கள் எல்லா சைடுமே நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு வந்திருக்கேன். 3 பக்கம் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா பாட்டம் சைடில் ரெண்டு கார்னர்லையுமே இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். 4 இன்ச்சஸ் கேப்பில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஹைட்டும் 4 இன்ச் இருக்கணும், பிரெத்தும் பார்த்தீங்கன்னா 4 இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு சைடுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ கட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ரெண்டு கார்னரையுமே சேர்த்துக்கோங்க. மிடில் இருக்கிறத இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அகைன் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு கார்னரையும் ஒன்றா வச்சுக்கோங்க, மிடில் இருக்கிறத ஒன்றா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே நீங்கள் பேக் சைடில் திருப்பி போட்டுட்டு தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா ஃப்ரண்ட் சைடில் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம கொஞ்ச நேரத்தில் ஒரு பை வந்து ரெடி பண்ணிடலாம். வேஸ்ட்டாக இருக்கிற அரிசி பையும் ரேஷன் சாரியும் இருந்தால் போதும். ரொம்ப சூப்பராக வந்து நம்ம ஒரு பேஸ்கெட் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிளாத் ஏதாவது வச்சு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணணும்னாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து நம்ம ப்ரொவிஷனல் ஐட்டம்ஸ்லாம் வாங்குறோம் இல்லையா, ஸோ அதை எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா க்ளீனிங் மெட்டீரியல்ஸ் ஏதாவது வாங்குறோம் அப்படின்னா அதை கூட இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம். ஸோ எதுக்காக வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்ஸ், பில்லோ கவர், இந்த மாதிரி டவல் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஒரே இடத்துல கம்ஃபர்டபுளாக வச்சா மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ பாட்டம் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல அகலமாக இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து துணியை மடித்து வைக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் கட் பண்ண மாதிரியே 4 இன்ச்சஸ் கேப்பில் நீங்கள் கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாட்டம் சைடு நல்லா அகலமாக வரும். துணியை மடித்து வைக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் பாஸ் ஆன மாதிரியும் இருக்கும். ஏதாவது ஒரு ஆர்கனைசரை நம்ம கையால் ரெடி பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி பையை வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாம இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம வீட்லேயே நம்ம கையால் ரெடி பண்ணிக்கலாம். இதை இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம ரெடி பண்ணலாம். டாப் சைடில் 3 இன்ச்சஸ் கேப்பில் நம்ம ஸ்டிச்சஸ் போட்டோம் இல்லையா? ஸோ அந்த சைடில் சென்டரில் ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா கட்டப்பை குச்சியை இந்த மாதிரி உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு எல்லா சைடுமே கையால் எம்மிங் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு எம்மிங் பண்ணி காட்டியிருக்கேன், இன்னொரு சைடு நான் இன்னும் பண்ணலை. ஸோ இதே மாதிரி நல்லா வந்து டைட்டாக எம்மிங் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கட்டப்பை குச்சி வந்து நல்லா கிரிப்பாக நிற்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இது வந்து நல்ல வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணும். ஏன்னா அரிசி பையில் நம்ம கட்டப்பை குச்சியை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். அரிசி பை வந்து நல்லா திக்காக இருக்கும். அதே சமயத்தில் கட்டப்பை குச்சியை வச்சிருக்கிறதுனால நல்லா வந்து வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணும். மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அகெயின் இதை ரேஷனில் அரிசி வாங்குறதுக்கு, கோதுமை வாங்குறதுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அரிசி கோதுமைலாம் நம்ம அதிகமான குவான்டிட்டியில் வாங்கிட்டு வருவோம் இல்லையா? ஸோ வெயிட்டை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணும். பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அப்படியே கட்டப்பை மாதிரியே இருக்கும். அரிசி பையில் ரேஷன் சாரியை வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்பவே மாட்டாங்க. பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தெரியவே தெரியாது. கண்டிப்பாக இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய அரிசி பை, ரேஷன் சாரி, கட்டப்பை குச்சி இந்த மாதிரியெல்லாம் வச்சு ஃப்ரீ டைமில் நீங்களே ரெடி பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட கட்டப்பை குச்சி இல்லை அப்படின்னா சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணாதீங்க. அகைன் கொஞ்சமாக சாரியை கட் பண்ணி அதை நாலாக மடித்து போட்டு நல்ல திக்கான ஷேப்பில் நல்லா ரோப் மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து மேலால் வச்சு ரெண்டு சைடுமே நல்லா கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக நல்லா வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டா கூட நம்ம கையில் வந்து பை மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அப்படியே கட்டப்பை மாதிரியே இருக்கும். நல்ல திக்காக இருக்கும். நல்லா வந்து வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணும். பார்க்குறதுக்கும் நல்லா க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்க்குறத விட செய்யும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இந்த 13 டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.